Hi viewers, welcome to super kitchen. அடிக்கிற வெயிலுக்கு தாகத்தையும் தணிச்சு உடல் சூடையும் தணிக்கக்கூடிய ஒரு சத்தான summer drink எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த summer drink செய்யறதுக்கு ஆர்டிபிஷியல் கலரை யூஸ் பண்ண போறது கிடையாது. அப்ப பீட்ரூட்டா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுவும் கிடையாது. அப்புறம் வெள்ளை சக்கரை, நாட்டு சக்கரை, வெல்லம் இது எதையுமே சேர்க்காம நேச்சுரல் கலர் அண்ட் ஸ்வீட்னஸ் இது ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு இன்கிரீடியன்ட்டை வச்சு ஒரு சத்தான summer drink எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை கண்டிப்பா சேவ்ல போட்டுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சுவையான இந்த summer drink எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை செய்யறதுக்கு சின்ன கப்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்க்காம பொடித்த, அதாவது இந்த மாதிரி ட்ரையா பவுடர் பண்ண பாதாம் பிசின் பொடியை சேர்த்திருக்கேன். இன்னொரு கப்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதைகள் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பொருட்களோட அரை கப் அளவுக்கு வெதுவெதுப்பான சுடுதண்ணீர் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டியை வச்சு நல்லா இது ரெண்டுத்தையுமே ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம வெது வெதுப்பான சுடுதண்ணீர் சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் ஊற வைக்கிறதுனால அதிக நேரம் எடுக்காம சட்டுன்னு பத்தே நிமிஷத்துல மலர்ந்து ஊறி வந்துரும். இப்ப இது ரெண்டும் ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இந்த கேப்ல இந்த சம்மர் ட்ரிங்கோட ஸ்வீட்னஸ்க்கு பாதி, அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு இனிப்பு சுவையை கொடுக்கறதுக்காக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பேரிச்சம்பழத்துல உள்ள விதைகளை நீக்கிட்டு இது போல சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணிட்டு இதை இப்ப மூழ்கிற அளவுக்கு வெது வெதுப்பான சுடுதண்ணீர் சேர்த்துட்டு இதையுமே ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். இது எல்லாமே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா ஒரு பாத்திரத்துல கால் கப் அளவுக்கு சத்து மாவு, நீங்க வீட்டுல அரைச்ச சத்து மாவு இல்ல கடையில வாங்கின சத்து மாவு எதுவா இருந்தாலும் தாராளமா உபயோகப்படுத்திக்கலாம். இதுல இப்போ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீரை தாராளமா சேர்த்துட்டு நல்லா இது போல விஸ்க வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கட்டிகள் இல்லாம இது போல மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு கலந்த இந்த கலவையை அப்படியே எடுத்து கேஸ் ஸ்டவ்ல வச்சுட்டு கைவிடாம கண்டினியூஸா மீடியமான ஃபிளேம்ல அஞ்சு நிமிஷத்துக்கு இதே மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இது அப்படியே பால் போல பொங்கி அப்படியே லைட்டா கட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த சத்து மாவும் இதுலயே நல்லா கம்ப்ளீட்டா வெந்து வந்துடும். இந்த சமயத்துல கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு இதை இப்போ நல்லா கம்ப்ளீட்டா ஆற வச்சுக்கலாம். இது நல்லா இந்த சமயம் சூடாதான் இருக்கும். இதை அப்படியே ஃபேன் காத்துக்கு கீழே அப்படியே ஆற வச்சிருங்க. இது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா இந்த ட்ரிங்கோட நேச்சுரல் கலர் அண்ட் ஸ்வீட்னஸ் இது ரெண்டுத்தையும் கொடுக்கறதுக்காக ரெண்டு மீடியம் சைஸ் அளவுடைய மாதுளம் பழம் அதுல உள்ள தோல்களை நீக்கிட்டு இது போல மாதுளை முத்துக்களை மட்டும் தனியா எடுத்து வச்சிருக்கேன். கூடவே நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சிருக்கோம்ல பேரிச்சம்பழம், இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க மாதுளை முத்துக்கள் இது ரெண்டுத்தையுமே மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் ஊற வச்சிருந்தோம்ல அந்த தண்ணியோடய இதுல சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா தண்ணி எதுவும் சேர்க்காம இதை இப்போ நல்லா திக்கான நைஸ் பேஸ்டா இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்ச இந்த விழுது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நம்ம ஏற்கனவே இது போல சத்து மாவை நல்ல திக்கான மாவு மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அது இப்போ நல்லா கம்ப்ளீட்டா ஆறி வந்துருச்சு. இப்போ ஆறுன இந்த சத்து மாவு கலவைய நம்ம அரைச்சு வச்சிருந்தோம்ல மாதுளம்பழம் பேரிச்சம்பழம் பேஸ்ட், அதுல இப்போ இந்த சத்து மாவு கலவையை கலந்துட்டு இப்போ இதுல தண்ணிலாம் சேர்க்காம ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நீங்க இதுல சேர்க்கக்கூடிய பால் ரொம்ப திக்கான பாலா இருக்கணும்ன்றதுல அவசியம் கிடையாது. காய்ச்சி ஆற வச்சுட்டு நல்ல மிதமான திக்னஸ்ல இருக்கக்கூடிய பாலா அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி கூட இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல ஒரு தடவை மிக்சியில ரெண்டு சுத்து விட்டுட்டு அப்படியே வேற ஒரு பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருங்க. இந்த வேலைகளை எல்லாம் முடிக்கவும் நம்ம ஊற வச்சிருந்த பாதாம் பிசின் சப்ஜா விதைகள் இது ரெண்டும் நல்லா மலர்ந்து ஊறி வரவும் சரியா போயிடும். இப்ப ஊற வச்சிருந்த சப்ஜா விதைகளை முதல்ல சேர்த்துக்கலாம். அடுத்ததை நம்ம ஊற வச்சிருந்த பாதாம் பிசின் பாருங்க, இது போல ஹல்வா கன்சிஸ்டன்சில தான் இருக்கும். இப்போ அது ரெண்டுத்தையுமே இதுல முழுசா சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி முடிச்சோம்னா நல்ல அருமையான சுவையில அடிக்கிற இந்த அக்னி நட்சத்திர வெயிலுக்கு தாகத்தை தணிக்கக்கூடிய வகையிலும் உடல் சூட்டை குறைக்கக்கூடிய வகையிலான ஒரு சத்தான சுவையான summer drink ரெடி. இதை நீங்க மேற்கொண்டு சில் பண்ணி சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடலாம், இல்ல அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்தியான சம்மர் ட்ரிங்கை நீங்களும் உங்க வீட்டுல கண்டிப்பா இந்த சம்மர்ல செஞ்சு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. குழந்தைங்களா இந்த கலருக்காகவே ரொம்ப விருப்பமா சாப்பிடுவாங்க. கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.